வாங்க நம்ம இந்த வீடியோவில் பால் ஏடுலேருந்து எப்படி வெண்ணெய் எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இது வந்து நிறையா வீடியோஸில் வந்து பார்த்து அதை பார்த்து ஆசைப்பட்டு தான் இப்படி எடுக்கணுன்ட்டு ட்ரை பண்ணேன். ஆனால் இது ரொம்பவே கஷ்டம்தான். நான் இதுக்கு முன்னாடியும் ஒரு 2-3 டைம்ஸ் ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு பெருசாக சரியாக வரல, அதனால் நான் அப்படியே விட்டுட்டேன். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக எப்படியாச்சும் ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐட்டம் நான் இதை பண்ணியே ஆகணும்னு எடுத்தேன். இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து ஐஸ் கட்டி தான். ஐஸ் கட்டி நல்ல கூலிங் வாட்டர் தான் ரொம்ப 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 முக்கியமே. அதுக்கப்புறம் நம்ம அதை பாலேடை வந்து மிக்சியில் போட்டு ஓட்டும் போது 1 நிமிஷம், 1.5 நிமிஷம், 2 நிமிஷம் அந்த மாதிரி நம்ம ரொம்ப நேரம் ஓட்டணும். நம்ம மிக்சியை சும்மா வந்து 30 செகண்ட், 40 செகண்ட் அந்த மாதிரிலாம் ஓட்டாமல் 1 நிமிஷம், 2 நிமிஷம் அந்த மாதிரி நல்லா ரொம்ப நேரம் ஓட்டும் போது தான் வந்து அந்த வெண்ணெய் வந்து மேலே பிரிஞ்சு வரும். அதே மாதிரி அந்த பால் ஏடு ஊற்றி இல்லை தயிரில் கூட நம்ம ட்ரை பண்ணலாம். வெண்ணெய் தயிரில் கூட வெண்ணெய் பிரித்து எடுக்கணுன்னா அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஐஸ் வாட்டர் இல்லை ஐஸ் கட்டி போட்டு நல்லா அரைச்சி எடுத்திங்கன்னா தயிரில் பண்ணும்போது கொஞ்சமாக வெண்ணெய் கிடைக்கும். நீங்கள் பால் ஏடில் பண்ணும்போது உங்களுக்கு வெண்ணெய் வந்து நிறையா கிடைக்கும். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. ஐஸ் கட்டி தான் மெயினே. ஐஸ் கட்டி, ஐஸ் வாட்டர். ஐஸ் வாட்டரை விட ஐஸ் கட்டி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமே. அது போடும்போது தான் எனக்கு வந்து வெண்ணெய்லாம் நல்லா திரண்டு வந்துச்சு. அதுக்கு முன்னாடி நான் அரைக்கும் போது எனக்கு அப்படியே மோர் மாதிரியே தான் இருந்தது. மறுபடியும் ஐஸ் கட்டியெலாம் நிறையா போட்டு அரைக்கும் போது தான் இந்த அளவுக்கு எனக்கு நல்லா வெண்ணெய் திரண்டு வந்துச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி ப்ராஜெக்ட் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. நான் அப்படியே வந்து மோராகவே வச்சுட்டேன். இந்த ஐட்டம் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுறோம். ரொம்ப நேரம் நான் ஒரு வீடியோ பார்த்தேன், ரொம்ப நேரம் 2 மினிட்ஸ் கிட்ட கூட நான் அப்படியே அரைச்சிக்கிட்டே இருக்கணும், அதுக்குள்ளே வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது, சீக்கிரமாக வரும்ன்ட்டு அப்படி போட்டிருந்தாங்க. அதனால் நான் வந்து ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் கண்டினியூஸாக அப்படியே பொறுமையாக அரைச்சிட்டே இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபார்ம் ஆகி வந்தது. இது வந்து நான் 2 நாளாக பண்ணேன். நான் ஃபஸ்ட்டு டே வந்து பண்ணும்போது ஐஸ் வாட்டர் வச்சு பண்ணேன். ஐஸ் வாட்டர் வச்சு பண்ணும்போது எனக்கு நிறையா வெண்ணெய் திரண்டு வரல, அதிகமாக கூலிங் பத்தலையா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து நான் ஐஸ் கட்டி வச்சு நிறையா ஐஸ் கட்டி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணேன். அப்போ தான் எனக்கு வந்து நிறையா வெண்ணெய் வந்துச்சு. இவ்வளோ கிடைச்சது எனக்கு வெண்ணெய். இந்த வெண்ணெயும் ஒரு முறை வந்து நல்லா ஐஸ் வாட்டரில் கழுவி எடுத்துக்கலாம். மோர் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான், சக்ஸஸ்ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. நெய்யும் காய்ச்சி எடுத்தாச்சு. ஒரு 1/4 லிட்டர் கிடச்சிது.